Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே வரீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான zoo தாங்க. Chennai யில் ஒரு மெயின் ஜூன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டலூர் ஜூ தான். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் நம்ம Arignar Anna வண்டலூர் ஜூ. இந்த 2025 Arignar Anna வண்டலூர் ஜூ எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க, இந்த ஜூவை சுற்றி பார்க்கலாம். இந்த 2025 டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு 200, சிறியவர்களுக்கு அதாவது 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஹேண்டி கேமரா டிஎஸ்எல்ஆர்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 350, இதுவே வீடியோ கேமரா எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 750. பூங்கா சுற்றும் வாகனம் பெரியவங்களுக்கு 150, சிறியவர்களுக்கு 50. சிங்கம், மான் இதெல்லாமே நீங்கள் வாகனத்தில் சுற்றி பார்க்கணுன்னா பெரியவர்களுக்கு 150, சிறியவர்களுக்கு 30 ரூபா ஆகும். 2 adults and still camera totally 750.
750.
சக்கர நாற்காலி உள்ளேயே இருக்குது உங்களுக்கு. இதுக்கு எதுவுமே கட்டணங்கள்லாம் எதுவும் கிடையாது. இப்போ வாங்க இந்த வண்டலூர் ஜூக்குள்ளே போகலாம். என்னெல்லாம் இந்த வருஷம் ஸ்பெஷலாக இருக்குது, 70 தேட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு zoo பார்க்கிங்னு பார்த்தீங்கன்னா காருக்கு 150, பைக்குக்கு 40 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு ஈவினிங் வரைக்குமே இது செல்லுபடியாகும். ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் zoo என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியே வரலாம். ஆட்டோ ரிக்ஷாக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ், பஸ்ஸுக்கு எல்லாமே 200 ருபீஸ்.
இந்த நானும் ஒரு இப்படி பண்ணால் டிக்கெட் கீச்சிடா கூட நீ தொலைச்சிரு. அப்புறம்
என்ன ஒரு புத்துணர்ச்சியை காட்டலாம்னு பார்த்தோன்னா இப்படி பண்ணுறீங்க ஆரம்பத்தில்.
புத்துணர்ச்சி இதில் காட்டக்கூடாது.
இப்பெல்லாம் பார்சல் தான் கிடையாது, பாத்திரத்தில் வச்சுருவாங்க.
பாத்திரத்தில் எடுத்துன்னு வரலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அலோடு இல்லை. இப்போ பாத்திரத்தில் எடுத்துன்னு கவரை தவிர பாத்திரத்தில் எடுத்துன்னு எடுத்துட்டு போகலாம்.
பாத்திரத்தில் வச்சுருவாங்க. இந்த பார்சல் மட்டும் எடுத்து வரக்கூடாது, அது உள்ள அளவு இல்லை.
ஆ ஓகே. பாத்திரத்தில் எத்தனை கட்டி வந்து சாப்பிட்லாம்.
நான் தட்டை எடுத்து போட்டுக்கிட்டு நல்லா இருப்பேன். பெரிய வாரியில் கூட எடுத்துட்டு வந்து சாப்பிடலாம்.
தெரியாமல் போச்சா? டிஃபன் பாக்ஸ் தக்காளி சாதம் கட்டின்னு வந்துருப்பேன். தக்காளி சாதம் கட்டின்னு வந்துருப்பியா வீட்டில் இருந்து தெரியாமல் போச்சு.
எடுத்துட்டு வந்துருக்கலாமே. தக்காளி சாதத்தை செய்து வீட்டில் வச்சுட்டு வரீங்களா?
உள்ளே போனால் ஓகே வியூவர்ஸ், இப்போ வண்டலூர் ஜூல பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃபின் பாக்ஸில் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரதா இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் பார்சல் வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு குப்பைகள்லாம் போட்டு போயிடுறாங்க. அதனால அது not allowed.
கவர்லாம்
நீங்கள் வீட்டிலேருந்து ஹோம்லி ஃபுட்டெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். Plastic cover and water bottle இதை தவிர மற்றபடி நீங்கள் ஃபுட்டை வீட்டிலேருந்து டிஃபன் பாக்ஸில் கட்டி எடுத்துகிட்டு வரலாம். இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் ரைடுக்கு கண்டினியூ பண்ணலாம். இப்போது இங்கே
அப்படியே பேச தண்ணி வரல.
தண்ணி வரலிங்க.
தண்ணி வரலிங்க. கிளைமேட் ஆனால் சூப்பராக இருக்குது. வானத்துலேருந்தே வரப்போகுது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நீ எத்தா மாதிரி தான் வீடியோவா? இங்கே பேர் செம மழை வருது. இனி வீடியோ எத்தா அவங்க பேர் எனக்கு ஃபுல்லாக எட்டி இருக்குது. இனி மழையில தான் வீடியோ
அடர்ந்த மழையில் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு பயணம். அடர்ந்த காட்டுக்குள் ஒரு பயணம். Arignar Anna உயிரியல் பூங்காவில் சிறுவர் பூங்கா.
இருட்டாது.
சிறுவர் பூங்காக்குள்ளே என்டர் ஆகும்போதே மழை ஆரம்பிச்சிருச்சு. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரில. இந்த டே இந்த ஜூவில் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறோன்றதை நீங்களும் பாருங்கள்.
இந்த மழையை எப்படி சமாளிக்கலாம்?
புல்வெளிக்குள் நுழைவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. சிறுவர்கள் விளையாடும் இடத்தில் பெரியவர்கள் யாரும் விளையாடாதீர்கள். நியாயமாக தான் சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு இடத்துல 1-2 ஊஞ்சல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல பாருங்களேன், 10-12 ஊஞ்சல் இருக்குது. அதுவும் ஏஜ் கணக்கில் நீங்கள் 2 years, 3 years, 5 years எல்லாருமே இங்கே வந்து ஊஞ்சல் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 years above வரைக்கும் இங்கே ஊஞ்சல் விளையாடலாம். சிறுவர் பூங்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலிஸாக வர்றவங்க மட்டுமே இல்லை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைங்களோட வந்தீங்கன்னா சிறுவர் பூங்காவில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே உங்களுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. ஆனால் முதல்ல இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்குள்ளே மேக்ஸிமம் வராதிங்க. அப்போ ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்குள்ளே நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க. ஃபஸ்ட்டு முழுசாக சுற்றிட்டு லாஸ்ட்டாக இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து இங்கே குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாங்க. இங்கே உங்களுக்கு லயன் அண்ட் பூங்காவை சுற்றும் வாகனத்துக்கும் ஒரே கவுண்டர் தான். LION SAFARI
இதனால வண்டியில் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ரெண்டும் ஒரு காடுன்னு இருந்தால் கண்டிப்பாக சிங்கம் தான் ராஜாவாக இருக்கும். வேகமாக ஓடக்கூடிய அனிமல்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை, ரொம்ப பலமான அனிமல்னு பார்த்தீங்கன்னா யானை, அது மட்டும் இல்லாமல் பயப்படக்கூடிய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா புலி. இதை எல்லாத்தையுமே பீட் பண்ணி ஒரு காட்டுக்கு ராஜாவாக இருக்குன்னா சாதாரண விஷயமா? எல்லாத்துக்குமே ஒரு தைரியம் வேணுங்க. மெயினாக முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரு தலைமை வேணும். அதுதான் இந்த லயன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இது லயனை தான். லயன் உள்ள எவ்வளோ இருக்குது? லாஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது 2 இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குது, அது என்ன மாதிரி இருக்குன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வருஷம் லயன் சஃபாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிரர் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்லணும். பொதுவாக கம்பியாக இருக்கும், நம்ம வீடியோ எடுக்கிறதும் கஷ்டம். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி இருக்க வாய்ப்பில்லை. முதல்ல சிங்கத்தை பார்க்கலாம்.
எங்களோட சேர்ந்து கொள்ள யாரெல்லாம் ஹாய் சொல்லிடு.
LION SAFARI ஓட மெயின் என்ட்ரன்ஸ்.
Lion safari finish. Okay viewers, lion safari சூப்பராக முடிஞ்சுது. சிங்கங்கள் 4 சிங்கங்கள் இருந்தது. மான் வந்து நிறையவே இருக்குது, ஒரு 10-15 மானுக்கு மேலேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த ஆண் சிங்கம் அந்த முடியெல்லாம் ஷேக் பண்ணி இந்த வாக் பண்ணுற போகிற ஸ்டைலை நீங்களே பார்த்துப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு எல்லாமே இங்கே விலை கம்மியாக தான் இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த பூங்காவை சுற்றும் வாகனம். இது ஒரு ஆளுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே சிறிய குழந்தைகளுக்கு இருந்தால் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 45 மினிட்ஸில் உங்களுக்கு முக்கியமான பிளேஸ்லலாம் கொண்டு போய் நிறுத்துவாங்க. அங்கேருந்து இறங்கி நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இதுவும் ஒரு வழி. இப்போது நம்மளுக்கு மெயினாக பார்க்க போகிறது சைக்கிளை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். எலக்ட்ரிக் சைக்கிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 106 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடல்ட்டுக்கு சைக்கிள் பார்த்தீங்கன்னா 36 ருபீஸு. இதுவே உங்களுக்கு குழந்தைங்க சைக்கிள், அதாவது ஃப்ரண்ட்டில் கம்பி வச்சு வர்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு 12 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அடல்ட் பைக் சைக்கிள்லேயே வந்து 30 ருபீஸ்லேயும் ஒன்று இருக்குது. இது மட்டும் இல்லை, வீல் சேரும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வீல் சேர் வச்சு நீங்கள் இந்த ஜூவை சுற்றி பார்க்குறதா இருந்தால் 25 ருபீஸ் இங்கே உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே வண்டலூர் ஜூவில் நான் சைக்கிள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு சைக்கிளுக்கு டெபாசிட் 300 ருபீஸு, 1 ஹவருக்கு 36 ருபீஸு. 36 ருபீஸ் 1 ஹவர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் ஆனால் கூட உங்களுக்கு அடுத்த 1 ஹவருக்கு தான் சார்ஜஸ் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் 1.5 ஹவருக்கு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம சைக்கிள் எடுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம சைக்கிள் எடுத்துட்டோம். சின்ராசு பொங்கலுக்கு சைக்கிள் எடுத்துட்டான். இன்னும் 3 நாளைக்கு நிறுத்த மாட்டான், ஓட்டிக்கிட்டே இருப்பான். அந்த கதை தான். இப்போ பாருங்க எப்படியெல்லாம் ரவுண்ட் அடிச்சு என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது நீலகிரி குரங்கு.
நீலகிரியா தாய்லாந்து அது.
நீலகிரி கருங்குரங்கு இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். என்ன ஃபாஸ்ட்டில் ஜம்ப் பண்ண மட்டும் பாருங்கள்.
இங்கே உங்களுக்கு 10-15க்கு மேலே வெள்ளை மயில் இருக்குது. அதுலேயும் தோகை விரித்து அது நடந்து வரும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைக்கு முன்னாடி நீங்கள் மயிலை பார்த்துருப்பீங்க. மயில் வந்து ரொம்ப ரொம்ப கிட்ட கேமரா பக்கத்தில் அந்த வாலை தடவிட்டு போகிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே பட்டர்ஃப்ளை செக்ஷன் இருக்குது. பட் பட்டர்ஃப்ளைல வந்து மீடியமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் அடுத்து என்ன இருக்குன்றது. வண்டலூர் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சைக்கிள் எடுத்துகிட்டு ரவுண்ட் அடிச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். அனுமன் குரங்கு, அப்படி என்ன அனுமன் குரங்கு? வாவ், இந்த கலரில் இது வரைக்கும் நான் ஜூவில் குரங்கு பார்க்கவே இல்லையே. வால் ரொம்ப நீளமாக இருக்குது. ஒரு சின்ன மஞ்சள் கலரில் இருக்குது. ஒரு 7-8 குரங்கு இருக்குங்க. அனுமன் குரங்கு வந்து பாருங்க. ரீசஸ் குரங்கு, இது ரீசஸ் குரங்கு. பழுப்பு மற்றும் சாம்பல் வண்ணத்தில் முகம் இளஞ்சிவப்பில் காணப்படுற ஒரு விதமான குரங்கு. இவ்வகை குரங்குகள் உயிரியல் மருத்துவம், உளவியல் ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆல்ரெடி இங்கே ஒரு டாக்டர் டெஸ்டிங் தான் போயிட்டுருக்காரு. இந்த லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு பறவைகள் தான். செவ்வளைய கிழித்து பச்சை கிளி. பச்சை கிளியில் இங்கே நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, கழுத்து தோள்பட்டை மயில், கருப்பு தோல் மயில், இந்த மாதிரி நிறைய மயில் எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த செக்ஷனுக்கு வரலாங்க. அமேசான் கிளி, வானவில் கிளி, ரூஃபல் கிளி, செனகல் கிளி, நிறைய கிளிகள் இங்கே உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம கிளிகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். இதுலேயே பெடல் பண்ணி பெடல் பண்ணி கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறது ஆவின் பார்லர். ஆர்டர் பண்ணியிருக்கிறது ஒரு குல்ஃபி, 40 ருபீஸ் பாதாம் குல்ஃபி. மழையில் பாதாம் கீர் குடிக்கிறவன் நான் தாங்கோ. நீங்கள் பெடல் பண்ண முடியாது, கொஞ்சம் முட்டி வலி அப்படிலாம் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி பேட்ரி கார் ட்ரை பண்ணலாம். இதுவும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். மேட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ரேஸ் பண்ணால் போதும். ரேஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஸ்பீடாகவே போகுங்க. இதுவும் ஒரு நல்ல வழி. இங்கே சைக்கிளிங் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். மெயின் பெரிய பெரிய ரோட்டில் எல்லாமே வந்து உங்களுக்கு வண்டிங்க எப்போ வரும்னு சொல்லவே முடியாது.
காக்டெயில் கிளி இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது, வாங்க பார்க்கலாம். செவ்வளைய கழுத்து கலப்பின கிளி, ரோஸ் ரிஞ்ச. காக்டெயிலில் ஒரு கலர் பார்த்துருப்பீங்க, ரெண்டு கலர் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் இருக்குது. படிப்பில் வசந்தவன் இந்த வானவராய, திறமையில் வசந்தவன் இந்த வல்லவராய, எல்லாரையுமே பீட் பண்ணி போக போகிறோம் இப்போ சைக்கிளில் பாருங்க. டேய் இது ஸ்லோ ரேஸ்ரா. நான் தாங்க முதல்ல வந்தேன். சாரஸ் கொக்கு
எட்டி செவுளி அடிக்கும் பொழுது
உலகில் பறக்கும் பறவைகளில் மிக உயரமானது. நிற்கும் போது 156 சென்டிமீட்டர் உயரமும், கிட்டத்தட்ட ஏன் ஹைட் இருக்கும் போல இருக்குங்க இது. இதன் எடை 8 kg. சாரஸ் கொக்கு கருப்பு அன்னம் ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பாகுபலி மாடு, சிங்கம், புலி, நீர்நாய், டியர் எல்லாமே பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காட்டு மாடு, காட்டு எருமைகள். செம்மையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இந்த ஜூவை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. ஈகோ டிரைவ் கார் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸு. உங்களுக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு 5 பிளேஸில் நிறுத்திட்டு உங்களை கொண்டு வந்து திரும்ப 45 மினிட்ஸ்லேயே எடுத்துன்னு வந்து உங்களை ஃப்ரண்ட்டில் விட்டுருவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கும். சைக்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 ஹவருக்கு 36 ருபீஸ் தான். 2 ஹவர்ஸே எடுத்துங்களேன் 70 ருபீஸ். 70 ருபீஸில் கண்டிப்பாக சூப்பராகவே பார்த்துடலாம். இதுவே நீங்கள் கை குழந்தைகளை வச்சுக்கிறதா இருந்தால் அதுக்கு தனி சைக்கிள் எக்ஸ்ட்ரா 12 ருபீஸாக சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வரும்போது மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்திய காட்டு மாடை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆண் மற்றும் பெண் இரண்டிற்கும் வளைவான கொம்புகள் மேல் நோக்கி இருக்கும். பகலில் நடமாடும் தாவர உண்ணி விலங்காகும். இதுவே தாவர உண்ணியை சாப்பிடணும்னா இது மேலே இருக்கிற உண்ணியை சாப்பிட்றதா கொக்கு போல இருக்குங்க. அங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க எங்கள் காட்டு மாடு. அதோட கொம்புகள் தான் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. செம்பழுப்பு கலரில் ஸ்டார்ட் ஆகி கருப்பு கலரில் முடியுது. ஆண் பெண் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கூர்மையான கொம்புகளாக இருக்குது. இதோட வாழ்நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள். நீங்கள் இப்போ ஊட்டி, கொடைக்கானல், கோத்தகிரி எல்லாமே போனீங்கன்னா காட்டு மாடுகள் அந்த மலை மேலே அப்படியே போயிட்டு தான் இருக்கும், பார்க்கலாம். இதோட கண் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. காட்டு மாடு பார்த்துட்டீங்க, அதோட தாவர உணவுகளையும் பார்த்துட்டீங்க. காட்டு மாடுக்கே உணவாக இருக்கிற ஒரு விலங்கை பார்க்கலாம் வாங்க. பாதையில் கல். வாழ்க்கையில் முன்னேறி போனோன்னா இந்த கல்லெல்லாம் பார்க்கக்கூடாது.
இந்த வழி நல்லா இருக்குது, போகாத
இல்லை, நீ என்ன சொல்ல வந்த?
காட்டு வழியை சொல்லி வழி நல்லா இருக்குது, அங்கே போகாத கல்லில் போயிட்டு கல்லுக்குது.
என்னுடைய கேமராமேன் காமெடி சொல்கிறாரு, கேட்டுங்கப்பா. நல்ல தார் ரோடு பக்கத்துலேயே இருக்குது, இதை விட்டுட்டு நீ ஏன் இதில் போகிறேன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. Arignar Anna zoology park, Vandalur zoo. Arignar Anna zoology பார்க்குக்குள்ளே நம்ம வந்துட்டோம். காளை மாடுக்கு அடுத்ததா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்நாய் இருக்குது, சிங்கம் இருக்குது, புலி இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. கூட்டமும் அதிகமாக தான் இருக்குது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட குறைஞ்சது 15-20 மான்களுக்கு மேலே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ மழை வேறு அடிக்குதுங்களா, அதுக்கேற்ற மாதிரி இப்போது கரையிலேருந்து அது அப்படியே குடிலுக்கு போக போகுது. இப்போ வாங்க நம்ம போய் புளியை பார்க்கலாம். புலி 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 புலி. இங்கே ஒரு குட்டி புலி ஓடுது. தொன்று தொட்ட காலத்துல இருந்து இந்த சிங்கத்தை வந்து எழுப்பியும் பார்த்தாச்சு, கத்தியும் பார்த்தாச்சு, எப்படி பண்ணாலும் சரி என்று என் வாளுக்கு இரையாக போகிறாய் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, கொஞ்சம் எட்டி பார்க்குது, அது வரைக்கும் சந்தோஷம். எக்ஸ்கியூஸ் மீ லயன் உடனே தலையை லைட்டாக தூக்கி பார்த்துதுங்க. லயன் டைகர் எல்லாமே பார்த்த உடனே கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. டைகர் வந்து ரொம்பவே லாஸ்ட்டில் இருக்குது, லயன் வந்து லைட்டாக பார்த்தது. இப்போது அடுத்ததாக ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து போகலாங்க. வாட்டர். ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு sambar rice, curd rice, veg biryani இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பானிபூரியும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே இந்த ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அக்கா, ஒரு சாம்பார் ஒரு தயிருக்கா?
யார் தயிர்?
சி, உனக்கு தானே தயிர்? இல்லை இல்லை.
சாம்பாரே வாங்கிக்கலாம்.
ஆ சரி. ஓகே வியூவர்ஸ், வாட்டருக்குன்னு உள்ளே வந்தவனே என்னுடைய கேமராமேன் ஒரு அற்புதமான சாம்பார் சாதம் இருக்குது, வந்து ட்ரை பண்ணுங்க.
சரி சரி. ஓ, நான் கேட்கல, அந்த அக்காவை ரெண்டு சாம்பார் கேட்குறேன்.
சூப்பரான சாம்பார் சாதம், கர்ட் ரைஸ் அண்ட் அது மட்டும் இல்லை உங்களுக்கு பானிபூரி எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் ஆமாம்
பானிபூரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா? ஏன் குளிச்சுட்டு வந்ததா?
பானிபூரி குளிச்சு நம்மளே குளிச்சு தானே வந்துன்னு இருக்கோம். பானிபூரி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாம்பார் சாதமும் வாவ் நல்லா இருக்கேன்.
சாப்பிடாமே வா இன்னைக்கு
வாசம் ஹாசம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நான் சாப்பிட வரேன், சீக்கிரம் சொல்லி முடி.
குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருக்கேன்.
ஆனால் பெரியவங்க சாப்பிட்றது கம்மியாக இருக்குது.
குவான்டிட்டி தான் கம்மியாக இருக்குது. 90 rupees okay. Worth worth வருமா ஒர்த்து. ஓகே வியூவர்ஸ், ஆஃப்டர்நூன் லஞ்சையும் நம்ம இப்போது ஃபினிஷ் பண்ணிட்டோம். 90 ருபீஸ்க்கு ஒரு நல்ல சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. சாட் ஐட்டம்ஸ்னால் பானிபூரி வைஸ் உங்களுக்கு இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷப் பண்ணிக்க ஜூஸஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையின் விலங்கினங்கள்: நீலகிரி கருங்குரங்கு, மலபார் குரங்கு, நீலகிரி வரையாடு, டைகர், ஏஷியன் எலிஃபென்ட் இதெல்லாமே இங்கே பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சிறு கரடி, ஓநாய், சென்னாய் இதெல்லாமே பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல எல்லா விலங்குமும் அப்படியே இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. வண்டலூர் ஜூவில் அதுவுமா கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சில்லுன்னு ஒரு ஊட்டி கொடைக்கானல் போன மாதிரி கிளைமேட்டும் சூப்பராகவே இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி வாக் பண்ணி தான் போகிறாங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஏன்னா கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால. இப்போ வாங்க அடுத்தது கரடியை பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. புலி, சிறுத்தை எல்லாத்தையுமே பார்க்கலாம் வாங்க.
வெள்ளை புலி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் கமெண்ட் தான் பயங்கரம். நீ என்ன பெரிய புலியான்றாங்க. ஒருத்தன் பெங்கால் புலின்றான், ஒருத்தன் வங்க புலின்றான், ஒருத்தன் அங்க புலின்றான். இப்போ அடுத்தது மிஸ்டர் பீன் மாதிரி புலி துரத்திட்டு வந்தால் சைக்கிள் எடுத்துகிட்டு உடனே கிளம்பிருங்க. சைக்கிளை விட பெருசாக இருக்குது புலி. ஒன்லி பொங்கலுக்கு மட்டும் தான் குளிக்கும்னு நினைக்கிறேன் புலி. சேத்துல விளையாடுறாப்புல அடிச்ச மழைக்கு. இங்கே பார்க்குற கரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஜங்கிள் புக் படத்தில் பார்ப்போமே பப்ளு கேரக்டர், அதே மாதிரியான ஒரு சூப்பரான கரடி. இதோட ஸ்கின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சிறுத்தை கூட போயிட்டு பேசலாம் வா. ரன்னிங் ரேஸ் வச்சுக்கலாமா? ஓட ஆரம்பிச்சேன்.
நீ போ, 2 நாள் கழிச்சு நான் வரேன் அப்படி. அப்படியா? அப்படியா?
நரி ஒன்று இருக்குது, போய் பார்க்கலாமா? வா. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஓநாய் கழுதை புலி. லாஸ்ட் டைம் இந்த ஓநாய் கூட செம காமெடி. வாங்க பார்க்கலாம். கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது காலத்தை காட்டுறதுங்க. லஞ்ச் டைம் கிட்டலாம் அனிமல்ஸ் கிட்ட வராதிங்க. 2 o'clock duty over. வெள்ளை புலி, நீ என்ன பெரிய புலியா? வெள்ளை புலி அஸ்ஸாம், வங்காள், பீகார், ரோவாவில் காணப்பட்ட அரிய வகை புலிகள். 3லேருந்து 4 குட்டிகள் போடக்கூடிய இந்த புலிகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை புலி 4-5 இருந்ததுங்க. இப்போது 2 தான் வெளியில் பார்க்க முடிஞ்சது. பெங்கால் புலி கூண்டுக்குள்ளேயே நிறைய புலி இருக்குது. அதே நேரத்தில் வெளியவும் உங்களுக்கு நிறைய புலிகள் இருக்குது. பூங்காவை உலாவும் வாகனம் இதுதாங்க. 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. சூப்பராக பர்டிகுலராக முக்கியமான பிளேஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் காமிச்சிருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது
சிறுத்தை. சிறுத்தை சிக்கண்டி, சில்வண்டி சிக்காது.
சிறுத்தை. முதல்ல சிக்கிதான் பார்க்கலாம் வாங்க. சிறுத்தை சிக்கும், சிறுவண்டு. ஆஹா, சிறுத்தை செமையாக இருக்கு. லியோ லியோ லியோ, அந்த லியோ இல்லை, இது லியோ பேட். சிறுத்தை இருக்கிறதுலையே ஃபாஸ்டஸ்ட் ரன்னிங் பார்த்தீங்கன்னா சிறுத்தை தான். இங்கே ஃபஸ்ட்டு 3 கூண்டு இருந்ததுங்க. இப்போ வந்து 2 கூண்டு தான் உங்களுக்கு இங்கே இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கறது நீர்நாய்ங்க. இந்த நீர்நாய் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த கல் மேலேருந்து ஜம்ப் பண்ணி இந்த தண்ணியில் விழும்போதும் இங்கே 2 நீர்நாய் இருந்தது. ரெண்டுமே ரொம்பவே ரொமான்ஸாக தான் இருந்தது. சோடிக்கரை சரணாலய பறவைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த பறவைகள் வந்து நிறையவே இருக்குது. இதுக்கு பின்னாடியும் உங்களுக்கு இதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது. பறவைகளுக்குன்னு இங்கே தனியாக ஒரு கட்டிடம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது பட் இன்னும் நடைமுறைக்கு வரலிங்க. பாம்புகள் முதலைகளுக்கு உண்டான ஒரு செக்ஷனுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதில் ஒரு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. இதெல்லாமே இங்கே நீங்கள் பார்க்கலாம். பாம்புகள், மலைப்பாம்பு எல்லாமே பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே தாங்க பார்க்கணும்.
இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கறது தான் இந்த ஊர்வன இல்லம். பாம்புகளில் நிறைய விதமான பாம்புகளை நீங்கள் இங்கே பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தது உங்களுக்கு சாதாரண மலைப்பாம்பு தாங்க. இது அதை விட கொஞ்சம் சைஸ் அதிகமாக இருக்கிற மலைப்பாம்புகள்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதில் ஒரு மலைப்பாம்பு கண்ணாடி கிட்ட கிட்ட வரும்பொழுது உண்மையிலேயே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த சாரை பாம்புங்க. இது மரத்துக்குள்ளேயே தான் இருந்தது. ரொம்ப நேரம் பார்த்ததுக்கப்புறம் அது அப்படியே வெளியே வந்து தண்ணியில் வந்து கண்ணாடி கிட்ட வந்து சூப்பராக போச்சுங்க. இது நம்ம எல்லா வயல்கள்லையும் இருக்கிற சாரை பாம்பு தாங்க. இந்த செக்ஷனில் ஒரு 10 பெட்டி இருந்ததுன்னா 10 பெட்டிலையுமே நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷான பாம்புகளை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இதுக்குன்ட்டு நீங்கள் ஒரு பாம்பு பண்ணைக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த வண்டலூர் ஜூ வரும்போது குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க, உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஈகுவானா. ஈகுவானா மொத்தம் 2 இருந்ததுங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. அது ஒன்று பச்சை, ஒன்று சிகப்பு.
கிங் கோப்ரா, நான் சொன்ன ராஜநாகமும் இதுதாங்க. வாங்க பார்க்கலாம். நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லையே, இதை தானே சொல்லுவேன்.
அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி நான் வரும்போது இந்த இடத்துல நாகம் இல்லை. வாங்க அடுத்து பார்க்கலாம். நீங்கள் கிராஸ் பண்ணி வரும்பொழுது இங்கே முதலைக்குன்னு தனியாக ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இதில் ஏகப்பட்ட முதலைகள் இருக்கும். அதை நீங்கள் இங்கே வரும்போது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். வாங்க அடுத்து என்ன விலங்கு இருக்குன்றதை பார்க்கலாம். இது யானைகள் குளிக்கும் நேரம்.
எப்படி வசதி நம்ம வந்தோமா?
வண்டலூர் ஜூவில் 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த யானைகள் குளிக்கும் நேரங்க. கேப்சர் வைஸ் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போதே இவ்வளவு அழகாக இருக்கும்போது நான் நேர்லேயே பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் இப்போ போசஸ்லாம் கொடுக்கும் பாருங்கள்.
ஓகே வியூவர்ஸ், சூப்பராக இருந்துச்சு இந்த சைக்கிள் ஜேர்னி. இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் like, share and subscribe.
Bro
என்ன சேனல்னா?
Pebbles Tamil.
No
மறக்காம சர்ப்ரைஸ் பண்றீங்க.
உள்ள வந்து கொடூரமான விலங்குகள்லாம் இருக்குது. எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்க, ஜாலியா இருங்க.
ஜாலியா இருங்களா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம எல்லாமே பண்றீங்க.
Bell button.
Bye bye bye.
Pebbles Tamil.